SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சித்திரவதைக்குள்ளான தமிழர்களின் உடல்கள் மணியம் தோட்டத்தில், சோமரட்ன அதிர்ச்சி வாக்குமூலம். வர்த்தகர்களில் இருவரின் சொத்துக்கள் அரசுடைமை. கடத்தக்காரர்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை பறிமுதல் செய்ய தயாராகும் அரசாங்கம். செய்வதறியாது தத்தளிக்கும் அனுரா, முக்கிய அமைச்சருக்கு நேர்ந்துள்ள அவலம். ஜெலன்ஸ்கிக்கு ட்ரம்பிடமிருந்து பறந்த முக்கிய அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் செம்மணி மாத்திரமன்றி பல சேனா தலைமையகம் முதல் 1996ஆம் ஆண்டளவில் யாழ்ப்பாணத்தில் நிறுவப்பட்டிருந்த முகாம்களில் சித்திரவதை கூடங்கள் நடாத்திச் செல்லப்பட்டமை அன்றைய பாதுகாப்பு செயலாளர் தொடக்கம் சந்திரிகா வரை அறிந்திருந்ததாக சோமரட்ன ராயபக்ச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அண்மையில் கண்டறியப்பட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட செம்மணி சிந்துபாத்தி மனித எலும்புக்கூட்டு தொகுதியில் 141 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்நிலையில் 1996களில் செம்மணி முகாம், துண்டி முகாம் வரையும் இடம்பெற்ற கைதுகள், படுகொலைகள் மற்றும் சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பில் கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட மரணதண்டனை கைதியான சோமரட்ன ராயபக்ச முக்கிய வெளிப்படுத்தல்களை முன்னெடுத்துள்ளார். இது தொடர்பில் கருத்துக்களை தெரிவித்துள்ள அவர், 1998ஆம் ஆண்டு எனக்கு மரணதண்டனை தீர்ப்பு விதிக்கப்பட்ட பின்னர் எனது கூற்று தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக்க பண்டாரநாயக்க குமாரதுங்கா, முன்னாள் அமைச்சர் ஜெயராஜ் பெர்னாண்டோ உள்ள ஊடாக சிறைச்சாலை அதிகாரியான நாமல் பண்டார என்ற அதிகாரி மூலம் எனக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார்கள். அக்கடிதம் அமைச்சராலேயே எழுதப்பட்டிருந்தது. நான் மேல் நீதிமன்றத்தில் கூறிய விடயம் கோபத்தில் கூறப்பட்டது எனவும் அதனை வாபஸ் பெற்றுக்கொள்ளுமாறு அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நான் அந்த கடிதத்தை வாசித்தேன். பின்னர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் அதனை கையளிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது அந்த அதிகாரி கடிதத்தை வாசித்துவிட்டு திருப்பி தாருங்கள் என்றார். நான் அந்த கடிதத்தை திருப்பி கொடுப்பதற்கு மறுத்த போது அவர் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினர் என்னை மிகச்சதிகமாக தாக்கிக் கொள்ள முற்பட்டார்கள். இருப்பினும் அங்கிருந்து ஏனைய சிறை கைதிகளின் தலையீட்டால் அம்முயற்சி தோல்வியடைந்தது. அவ்வதிகாரிகளுக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழு வழக்கு தொடர்ந்த போதிலும் அதற்கு எனக்கு என்ன நேர்ந்தது என்று எனக்கு தெரியவில்லை. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மாத்திரமன்றி பலசேனா தலைமையகம் தொடக்கம் 1996ஆம் ஆண்டளவு யாழ்ப்பாணத்தில் நிறுவப்பட்டிருந்த முகாம்களிலும் சித்திரவதை கூடங்கள் நடாத்தி செல்லப்பட்டமை அன்றைய பாதுகாப்பு செயலாளர் தொடக்கம் சந்திரிகா வரை அறிந்திருந்தார்கள் என்பதை நான் யாழ் மக்களுக்கு மிகுந்த வருத்தத்துடன் தெரியப்படுத்துகிறேன். அரியாலை 7வது இலங்கை இராணுவ காலால் படையினால் செம்மணி தொடக்கம் துண்டி முகாம் வரை சகல சோதனை நடவடிக்கைகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் C3 முகாங்கில் 7வது இராணுவ காலால் படைக்குரிய சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவரின் சடலங்கள் மணியன் தோட்டம் என அறியப்படும் பிரதேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டன. பிரபல போதைப்பொருள் வர்த்தகர்களில் இருவர்களின் கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை அரசுடைமையாக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக சட்டவிரோத சொத்து குவிப்பு விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. தெமட்டகொட ருவான் மற்றும் கரந்தனியா சுத்தா ஆகிய பிரபல போதைப்பொருள் வர்த்தகர்களின் சொத்துக்களை இவ்வாறு அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் அதற்கான செயற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட உள்ளன. குறித்த போதைப்பொருள் வர்த்தகர்கள் இருவரும் போதைப்பொருள் வர்த்தகம் மூலம் சட்டவிரோதமாக உழைத்த பணத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியுள்ள கட்டடங்கள், வாகனங்கள், சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளார்கள். தெமட்டகொட ருவான் என்று அழைக்கப்படும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு சொந்தமான தெமட்டகொடையில் அமைந்துள்ள கட்டடம் ஒன்றின் பெறுமதி மட்டுமே 78 கோடி ரூபாய் என்று கூறப்படுகிறது. இவ்வாறாக அவர்கள் சட்டவிரோதமாக உழைத்த பணத்தில் வாங்கிய சொத்துக்கள் அனைத்தையும் அரசுடைமையாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. தெமட்டகொட ருவானுக்கு சொந்தமாக 780 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள தெமட்டகொட நகரில் உள்ள ஒரு கட்டடமும் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட உள்ளது. அதிர்ச்சியளிக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நெருக்கடியான சூழ்நிலை உருவாகியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிடத் தொடங்கியுள்ளன. 2015ஆம் ஆண்டு இலங்கை உர கூட்டு தாபனத்தில் பணியாற்றிய காலத்தில் நிதி முறைகேடு நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் ஊழல் மற்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியை எதிர்த்து வழக்கு தொடர தயாராகி வருகிறது. அத்தோடு சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் நீதிபதி ஒருவர் குறித்தும் கருத்துக்கள் தெரிவித்ததற்காக ஜெயக்கொடியை எதிர்த்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை இந்த வழக்குகளில் ஏதேனும் ஒன்றில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் ஜெயக்கொடி கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெயக்கொடி நீதிபதி திசாநாயக்காவுக்கு மிகவும் நெருக்கமாக நண்பராக கருதப்படுகிறார். சந்திரிக பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆட்சி காலத்தில் அனுரகுமார திசாநாயக்க விவசாய அமைச்சராக இருந்தபோது ஜெயக்கொடியை உர கூட்டு தாபனத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அதன் பின்னர் இருவரும் வலுவான நட்பை பேணி வந்தார்கள். ஜெயக்கொடி திசாநாயக்காவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திலும் முக்கிய பங்கு வகித்தார். ஆனால் தற்போது 2015ஆம் ஆண்டில் உர கூட்டு தாபன தலைவராக இருந்தபோது 8 மில்லியன் ரூபாய் நிதி முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டில் எழுந்துள்ள நிலையில் சில நெருக்கடி ஆலோசகர்கள் ஜனாதிபதியிடம் ஜெயக்கொடியை தற்காலிகமாக பதவி விலகுவது சிறந்தது என்று பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஜனாதிபதி திசாநாயக்க ஜெயக்கொடியை உடனடியாக பதவி விலகுமாறு கேட்டுக்கொள்ளவில்லை என்றாலும் நீதிமன்ற தீர்ப்பில் முன்னேற்றத்தை காத்திருந்து நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் வாரந்தோறும் நடைபெறும் மூத்த அமைச்சர்களுடனான கலந்துரையாடல்களில் ஜெயக்கொடி தன்னிச்சையாக பதவி விலகினார் அரசுக்கு நல்லது என்று ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. எனினும் பதவி விலகும் திட்டம் எதுவும் இல்லை என்று ஜெயக்கொடிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இந்த விவகாரம் நாடாளுமன்ற அமர்வின் போது எதிர்க்கட்சியினாலும் வலுவாக முன்வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கு முக்கிய அறிவுறுத்தல் ஒன்றை வழங்கியுள்ளதாக சர்வதேச நாடுகள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த அறிவுறுத்தலில் நோட்டோ அமைப்பில் உக்ரைன் இணையக்கூடாது என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜெலன்ஸ்கி ரஷ்யா தங்கள் நாட்டை ஆக்கிரமிக்கும் என்று அஞ்சி நோட்டோ இராணுவ கூட்டமைப்பில் இணைய 2022இல் முயற்சித்தார். இதற்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் தாங்கள் நாட்டில் இறையாண்மைக்கு ஆபத்து என்று இணையும் முயற்சிகளை கைவிடாவிட்டால் போர் தொடுப்போம் என்றும் தெரிவித்திருந்தார்கள். இதனால் 2022 பிப்ரவரியில் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்க ஆரம்பித்த நிலையில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரும் இந்த போரில் இதுவரை 13,000க்கும் மேற்பட்ட உக்ரைன் மக்கள் இறந்துள்ளார்கள். இந்நிலையில் தற்போது ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாவது, உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி விரும்பினால் ரஷ்யாவுடனான போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர முடியும். இல்லையென்றால் அவர் தொடர்ந்து போராடலாம். அது எப்படி தொடங்கியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நோட்டோ அமைப்பில் உக்ரைனை இணையக்கூடாது. சில விடயங்களை ஒருபோதும் மாறாது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சித்திரவதைக்குள்ளான தமிழர்களின் உடல்கள் மணியம் தோட்டத்தில், சோமரட்ன அதிர்ச்சி வாக்குமூலம். வர்த்தகர்களில் இருவரின் சொத்துக்கள் அரசுடைமை. கடத்தக்காரர்களின் கோடிக்கணக்கான சொத்துக்களை பறிமுதல் செய்ய தயாராகும் அரசாங்கம். செய்வதறியாது தத்தளிக்கும் அனுரா, முக்கிய அமைச்சருக்கு நேர்ந்துள்ள அவலம். ஜெலன்ஸ்கிக்கு ட்ரம்பிடமிருந்து பறந்த முக்கிய அறிவிப்பு.